இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இதனை தெரிவித்தார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழுவின் ஏகோபித்த தீர்மானத்திற்கு அமைய இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எமது ஆதரவையும் பூரண பங்களிப்பையும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு வழங்குவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எமது அரசியல் குழுவின் முடிவின்படி ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளோம். ஜனநாயக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய காங்கிரஸ் மற்றும் மலையக மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகள் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எமது நாட்டு அரசியலை தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே தாய் நாட்டிற்கும் மக்களுக்கும் பொறுப்பு கூறும் தொழிலாக மாற்ற முடியும் என அக்கட்சியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாளிகாவத்தை பி டி ஸ்ரீசேன விளையாட்டரங்கில் நடைபெற்ற ஓய்வு பெற்ற நடைபெற்ற ஓய்வு பெற்ற ஆயுதப்படைகளின் தேசிய மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் இடம்பெறும் இவ்வாறான விரும்பத்தகாத அரசியல் நிகழ்வுகள் இதற்கு முன்னர் இடம்பெற்றதில்லை. மேலும் மஹிந்த ராஜபக்ஷவை அப்பா என்று அழைத்தவர்கள் தற்போது ரணில் விக்ரமசிங்கவை அப்பா எனவும் அழைக்கின்றனர் எனவும் அவர் விமர்சித்துள்ளார். இலங்கையில் வங்கிகளில் நிலையான வைப்புகளை வைத்துள்ள சிரேஷ்ட பிரஜைகளின் கணக்குகளுக்கு வட்டி வீதங்களை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அறுபது வயதிற்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளுக்கான வட்டி வீதங்களை அதிகரிக்க நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தற்போது நிலையான வைப்புகளுக்கான எட்டு தசம் ஐந்து வட்டி வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக அதிகளவான சிரேஷ்ட பிரஜைகள் தமது நிலையான வைப்புகளிலிருந்து பணத்தை மீள பெற்றுக்கொள்வதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அறுபது வயதிற்குட்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளால் நிலையான வைப்பிலிடப்படும் ஒரு மில்லியன் ரூபாவிற்கு பத்து வீத வட்டி வழங்கப்படவுள்ளது. இரண்டு வருடங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட வகையில் இந்த வட்டி வீதம் அதிகரிக்கப்படவுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் புத்தளம் கற்பிட்டி வடக்கு கடற்பகுதியில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு படகுகளில் தமிழகம் தூத்துக்குடியில் இருந்து வந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இரண்டு படகுகளில் வருகை தந்த குறித்த இந்திய மீனவர்கள் கற்பிட்டியில் வடக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதே அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கடற்படையினரால் இந்த இருபத்தி இரண்டு மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். மேலும் குறித்த இந்திய மீனவர்கள் பயணித்த இரண்டு விசை படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு மீனவர்களும் மேலதிக சட்ட நடவ சட்ட நடவடிக்கைகளுக்காக புத்தளம் மாவட்ட கடற்தொழில் ரீதியில் வளத்துறை திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்க உள்ளதாகவும் கடற்படையினர் மேலும் தெரிவித்தனர்.
வவுனியா நெலுக்குளம் பாலாமைக்கல் பகுதியில் உள்ள தோட்டக்காணி கிணற்றிலிருந்து ஆசிரியர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக நெலுக்குளம் போலீசார் தெரிவித்தனர். வீதியால் சென்றவர்கள் வழங்கிய தகவலிற்கமைய குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா வேப்பங்குளம் அறுபது ஏக்கர் பகுதியை வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்பிக்கும் ஆசிரியரான கிருஷன் என்ற இளைஞரே சடலமாக மீட்கப்பட்டார். சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணி, குடை என்பனவும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெலுங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.